Hello guys, Cook with Comali season 6 விரைவில் தொடங்க போகிறாங்க. ஸோ இதனை தொடர்ந்து கோமாளிஸ் எல்லாம் யாரெல்லாம் வர போகிறாங்க அண்ட் கண்டஸ்டன்ட் யார் வர போகிறாங்க அண்ட் ஜட்ஜஸ் எல்லாம் யார் வர போகிறாங்க அப்படிங்கிறத கிராண்ட் லான்ச்சில் மட்டும்தான் இவங்கெல்லாம் கோமாளியாக வராங்கப்பா, இவங்கெல்லாம் வந்து கண்டஸ்டண்ட்டாக வர போகிறாங்க, இவங்கெல்லாம் ஜட்ஜஸாக வர போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வேறு லெவலில் வந்து ஷோவை வந்து ப்ரொமோட் பண்ணி கொண்டு போயிட்டு இருப்பாங்க. பட் இந்த சீசனை பொறுத்தவரையிலையும் இவங்க தான்ப்பா புதுசாக வரக்கூடிய ஜட்ஜஸ்ஸு, இவங்க தான்ப்பா புதுசாக வரக்கூடிய கோமாளிஸு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா விஜய் டிவியே ப்ரோமோக்கள் மூலயமாக கொண்டு வந்திருக்காங்க. அந்த விதத்தில் வந்து பார்க்கும்போது புதுமையாக வந்திருக்கக்கூடிய கோமாளிஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பூவையார், அவர் வந்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அதுக்கடுத்தா சர்ஜின் அப்படிங்கிற ஒரு ஆள் வந்து வந்திருக்காரு. அவரை பற்றி தான் முழுசாக இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். சில பேருக்கெல்லாம் கோபம் கூட வந்து இருந்திருக்கும், என்னடா பழைய கோமாளிஸ் எல்லாம் போடாமல் புது கோமாளிஸ் எல்லாம் வந்து போட்டிருக்கீங்க, ஓரளவுக்கு ஹிட் கொடுக்குமா இந்த சீசனு, அதே மாதிரி காமெடியெல்லாம் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகள் வந்து மக்கள் வந்து எழுப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். பட் சர்ஜினை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பெஷலாக சொல்லணும் அப்படின்னா சர்ஜின் வந்து திருநெல்வேலியை சேர்ந்த ஒரு ஆள், ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் அந்த பாஷை மட்டும் தான் பேசுவாப்பில், திருநெல்வேலி பாஷை. அது கிட்டத்தட்ட கேரளா பாஷை இருக்கு இல்லையா, மலையாளம், அது மாதிரியே வந்து இருக்கும். நம்ம பேசக்கூடிய தமிழ் ஈஸியாக புரிஞ்சிடும். பட் அவங்க பேசக்கூடிய தமிழ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மலையாள கலந்த ஒரு தமிழாக வந்து இருந்துகிட்டு இருக்கும். அவ்வளோ ஒன்றும் புரிகிற மாதிரியே இருக்காது. சொல்லப்போனால் ப்ரோமோவிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா புகழ்கிட்ட வந்து அந்த மனுஷன் பேசுவாப்பில், அதாவது சர்ஜின் வந்து பேசுவார், ஏய் என்னடா பேசுகிற ஒன்றுமே புரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு ரியாக்ஷனை வந்து கொடுத்துருப்பாப்புல நம்மளுடைய புகழ் அவர்கள். இவர் என்னங்க காமெடி நல்லா பண்ணுவாரா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே வந்து வரும். பட் யூடியூப் சேனலில் போய் நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள், இந்த மனுஷன் வேறு லெவலில் ஃபன் பண்ணியிருப்பாப்புல. சொல்லப்போனால் இந்த நுங்கு வண்டி தயாரிக்கிறது, அந்த நுங்கு வண்டியை வந்து தயாரிக்கிறது மட்டும் இல்லாமல் டவுனில் வந்து ஓட்டும் போது மக்களுடைய பார்வையிலிருந்து எப்படி பார்க்குறாங்க அப்படின்ற ரியாக்ஷன்ஸ் எல்லாம் எடுத்து வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அது பயங்கரமாக பேசும் பொருளாக வந்து இருந்தது. சொல்லப்போனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெட்ரோல் விற்கிற விலைக்கு அந்த நிலமையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நுங்கு வண்டியே பெஸ்ட்டுடா அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் நுங்கு வண்டியெல்லாம் ரெடி பண்ணி அப்படி டவுனில் வந்து கொண்டு போகும்போது அது நியூஸ் சேனல்ஸ்லாம் பயங்கரமாக ரீச் ஆச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி கண்டென்ட் போடுறதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் சவப்பெட்டி எப்படி தயாரிக்கிறாங்க, எவ்வளோ எப்படி அளவு எடுப்பாங்க, எப்படி அதில் வந்து படுத்து தூங்குவாங்க, தூங்கி பார்க்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஃபன்னாக வந்து பண்ணியிருப்பாப்புல. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா லேடி கெட்டப் போட்டுக்கிட்டு அரசு பேருந்தில் வந்து பயணம் பண்ணுறது. ஆக்சுவலாக நீங்கள் இப்போ பார்க்குறீங்கள பேருந்து கட்டணம் வந்து ஃப்ரீ, அதாவது இலவசம் பெண்களுக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்களே. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து கண்டென்ட் போட்டாங்க அது பேஸ் பண்ணி. பட் இவர் வந்து அதுக்கு முன்னாடியே போட்டார். அதெல்லாம் வந்து பேசும் பொருளாக இருந்ததை தாண்டி நியூஸ் சேனல்ஸ்லாம் கூட வந்து வந்துருந்தது. அந்தளவுக்கு ரீச் பண்ணக்கூடிய ஒரு ஆளாக தான் வந்து பார்த்திங்கன்னா சர்ஜின் அவர்கள் வந்து இருந்துகிட்ருக்காரு. ஸோ இதெல்லாம் தாண்டி இப்போது சினிமா இண்டஸ்ட்ரியில் இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் காளி ஜெய் காளி அப்படிங்கிற ஒரு படத்தில், அதுவும் வெப் சீரியஸில் வந்து பார்த்திங்கன்னா வில்லனுடைய கேரக்டர் இருக்கும் இல்லையா, அந்த வில்லனுடைய கேரக்டருக்கு வந்து சின்ன பையன் வேடத்தில், அதாவது ஜூனியர் வில்லனாக இருப்பார் இல்லையா, அந்த வேடத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து நடிச்சிருப்பாப்புல. ஸோ அதனை தொடர்ந்து குக் வித் கோமாளியில் ஒன் ஆஃப் the கோமாளியாக வந்து வராரு. ஸோ அதனால் இந்த ஃபன் கண்டென்ட்டுக்கு வந்து இந்த மனுஷன் கேரண்டடாக வேறு லெவலில் ஃபன் பண்ண போகிறாரு. இவரை பார்த்து நீங்கள் சிரிச்சுக்கிட்டே வந்து இருக்கலாம். இந்த இடத்துல வந்து பழைய ஆட்கள்லாம் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும், குறிப்பாக வந்து குரேஷ் இருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்லாம் நிறைய பேர் வந்து யோசிப்பீங்க. பட் அதெல்லாம் தாண்டி இந்த மனுஷன் நல்லா பண்ணுவார் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவே நான் மேக் பண்ணியிருக்கேன். இப்போ பார்ப்போம் என்ன விஷயங்கள்லாம் பண்ண போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே காய்ஸ், சர்ஜின் பற்றி நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து பார்த்துருப்பீங்க, தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இவர் உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறது கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலோட சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.